கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது. இதிலே நாம் பார்க்கின்றோம், இருபத்தி நான்கு வசனங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக நாம் இருக்கின்றது. எனவே இந்த இந்த திருப்பாடல் நாம் கற்றுத்தருகிற பாடம் என்ன தெரியுமா? கடவுள் ஆண்டவர் நம் எப்படியெல்லாம் அறிந்திருக்கிறார், ஆண்டவர் நம் எப்படியெல்லாம் பாதுகாக்கிறார் என்பதை மிகவும் தெளிவாக, நுணுக்கமாக, தெல்ல தெளிவாக, அழுத்தம் திருத்தமாக எடுத்துக் கூறுகிறது இந்த திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. இந்த திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்பதனுடைய தலைப்பு அழகாக கூறுகின்றது, இதோ மக்களை கடவுள் சிறப்பான விதத்தில் அறிந்திருக்கிறார், பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்பதை தலைப்பாக வைத்து எப்படி கடவுள் நம்மை அறிந்திருக்கிறார் என்பதை வைத்து இந்த திருப்பாடல் ஆரம்பிக்கின்றது. திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்றிலே வாசிக்கிறோம், ஆண்டவர் என்னை ஆய்ந்தறிந்திருக்கின்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆய்ந்தறிந்தல் என்றால் என்ன? வெறும் விளக்கமாக, வெறும் வெளிப்படையாக, மேலோட்டமாக அல்ல, மாறாக நம் அனைவரையும் நுணுக்கமாக அறிந்திருக்கிறார். எப்படி? நாம் நடப்பதையும் படுப்பதையும் அறிந்திருக்கிறார், நாம் எழுவதையும் அமர்வதையும் அறிந்திருக்கிறார். அதற்கு மேலாக நாம் பார்க்கிறோம், நமது எண்ணங்களை ஆய்ந்தறிந்திருக்கிறார், நமது பேச்சுக்களை அறிந்திருக்கிறார், நாம் என்னென்ன வார்த்தை சொல்ல போகிறோமோ அதை அறிந்திருக்கிறார், நாம் நடக்கிற பாதைகளை அறிந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொன்றாக அறிந்திருக்கிற தெய்வம் நம்மோடு, நமக்குள்ளாக, நமக்கு முன்னாக, நமக்கு பின்னாக இருந்து நம்மை பாதுகாக்கின்ற வல்ல தெய்வமாக இருக்கிறார் என்று சொல்லி மிகவும் ஆறுதல் படுத்துகிற ஒரு திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், காரணம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிறார், நம்மை பராமரிக்கிறார், பாதுகாக்கிறார் என்று சொல்லி திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்பது இறைவசனம் ஐந்திலே வாசிக்கிறோம். இந்த ஐந்து வசனங்களை நாம் சற்று தியானிக்கின்ற போது ஆறாம் வசனம் பார்க்கிறோம். இதோ ஆண்டவரே, நீர் இவ்வளவு வியத்தகு வாய்ந்தவராக இருக்கிறீரா, ஆண்டவரே உன்னதமானவராக இருக்கிறீரா, மாண்புமிக்கவராக இருக்கிறார் என்பதை நாம் ஆச்சரியத்தோடு பார்க்கும் அளவுக்கு அந்த ஆறாம் வசனம் சொல்கிறது, கடவுள் உன்னதவர், உன்னதர், கடவுள் நேர்மையானவர், கடவுள் மகத்துவமானவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே தான் அந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்றார், ஆண்டவரே நீ இத்தனை செய்றீங்க, உங்களை விட்டு நான் வெளியே போலான்னு பார்க்கிறேன், முடிய மாட்டேது. உங்கள் பார்வையிலிருந்து நான் வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆசிக்கிறேன், ஆனால் மேலே சென்றாலும் கதிரவனத்தில் சென்றாலும் நீ அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் சென்றாலும் நீ அங்கே இருக்கிறீர், தூணிலும் இருக்கிறீர், துரும்பிலும் இருக்கிறீர் என்று சொல்லி கடவுளுடைய பிரசனத்தை இங்கே வெளிப்படையாக திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். அப்போ கடவுள் நம்மோடு இருக்கிற போது, நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் கலங்க வேண்டும்? காரணம், ஆண்டவர் நம் அனைவரையும் தாயின் கருவில் இருக்கின்ற போதே நம்மை பராமரித்திருக்கின்றார். நம் உள்ளுறுப்புகளை அவர் உருவாக்கி இருக்கிறார். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். கடவுளை பற்றி நாம் அறிய வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டோம் என்றால் பிரியமானவர்களே, கடலுடைய மணலை நாம் பார்த்திருப்போம். அந்த மணலை போல எண்ணிலடங்கா விதத்திலே கடவுளை பற்றி அறிய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு காலம் தேவை. எனவேதான் திருப்பாடலாசிரியர் சொல்றார், ஆண்டவரே உம்மை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார், நீர் உள்ளளவும் நானும் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் உம்மை பற்றி நான் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் என்று அந்த திருப்பாடலாசிரியர் கூறுகிறார். இறுதியாக பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலிலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் நம்மை பாதுகாக்கிறார், கடவுள் நம்மை பராமரிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி, எந்தெந்த விதத்திலே பராமரிக்கிறார்? இதோ கடவுளுடைய செயல்கள் அனைத்தும் வியக்கத்தக்கவையாக இருக்கிறது, கடவுள் செயல்கள் அனைத்தும் மகத்துவமானதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட கடவுள் நம்மை பாதுகாக்காமல் விட்டுருவாரா? நம்மோடு பயணிக்கிறார், நம்மை பராமரிக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன? அவர் நினைப்பது போல நாம் வாழ வேண்டும். ஆண்டவர் தீமை செய்பவர்கள் வெறுக்கிறார், பகைவர்களை வெறுக்கிறார், பழி தீர்க்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற நபர்களை வெறுக்கிறார். ஆக நாமும் தீயவர்களை வெறுக்க வேண்டும், தீமை செய்வதை தவிர்க்க வேண்டும். பழி தீர்த்து வாழ்கிற போது கடவுள் பிள்ளைகளாக நாம் இருக்க முடியாது. எனவே பிரியமானவர்களே, நாம் அனைவரும் ஆண்டவருடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யலாம்? ஆண்டவர் விருப்பமான செயல்களில் முழுமையாக ஈடுபடுவோம். இறுதி வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு சொல்கிறது, ஆண்டவரே நான் உமக்கு ஏற்ற பிள்ளையாக இருக்கிறேனா என்பதை சோதித்து பாரும். எனது எண்ணங்கள், எனது செயல்கள், எனது வார்த்தைகள் அனைத்தும் உமக்கு உகந்தவையாக இருக்கிறதா என்பதை நீரே ஆய்ந்தறியும் என்று சொல்லி ஆண்டவரை ஜெபம் செய்கிறோம். இறுதியாக சொல்லப்படுகிற வார்த்தை, ஆண்டவரே என்றும் உள்ள வழியிலே என்னை நடத்தி அருளும் என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை வைத்து இந்த திருப்பாடலானது முடிவடைகிறது. எனவே இன்று நாம் சிந்தித்து பார்ப்போம், இந்த திருப்பாடல் வழியாக கடவுள் நம் எப்படியெல்லாம் பராமரிக்கிறார். நடந்தாலும் எழுந்தாலும் அமர்ந்தாலும் என்ன செய்தாலும் கடவுள் அறிந்திருக்கிறார் என்றால் நீங்களும் நானும் கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையாக வாழ ஆசைப்படுகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். எங்களோடு எந்நாளும் வாசம் செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இன்று நாங்கள் தியானித்த இந்த திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பதின் வழியாக நாங்கள் அறிந்து கொள்கிற அருமையான பாடம், ஆண்டவரே நீர் எங்களை அறிந்திருக்கின்றீர், நாங்கள் ஒவ்வொன்று செயல்களிலும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை தெளிவுபடுத்தியிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நீர் செய்கின்ற எல்லா செயல்களையும் பார்க்கின்ற போது எங்கள் வாழ்நாள் முழுவதும் இருந்தாலும் உம்மை பற்றி அறிந்து கொள்ள முடியாது என்பதை நாங்கள் தெரிந்திருக்கின்றோம். ஆனாலும் ஆண்டவரே, உமது பிரசன்னத்தை எங்கள் வாழ்வில் என்னால் உணர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் உமக்கு ஏற்ற நல்ல பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு நீரே ஆசிரையும் அருளையும் தந்தருள்வீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஆண்டவரே உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.